பிரியாணி பண்ணுறதுக்கு முன்னாடி மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அரை கிலோ மட்டன், எலும்போட இருக்க மட்டன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள். அதிக மஞ்சள் தூள் வேண்டாம், பிரியாணி மஞ்சள் கலர் ஆயிரும். அதனால் கொஞ்சமாக அந்த மட்டன் வேகிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டால் போதும். நல்லா மட்டன் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். பிரியாணிக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, கசகசா கால் ஸ்பூன், மூணு ஏலக்காய், சின்ன துண்டாக மூணு துண்டு பட்டை, கிராம்பு மூணு, முந்திரி பருப்பு அஞ்சு, வரமிளகாய் மூணு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். பிரியாணிக்கு மசாலா ரெடி பண்ணியாச்சு. மட்டன் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப மட்டனை வேக வச்சிடக்கூடாது, ஒரு முக்கால் பக்குவத்துக்கு நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ பிரியாணி தாளித்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே மூணு ஏலக்காய், மூணு பட்டை, மூணு கிராம்பு, பிரிஞ்சலை ரெண்டு, அடுத்து மூணு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் மூணு. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பார்த்திங்களா. இந்த மாதிரி தான் நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்குனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலா, அதையும் சேர்த்துடலாம். நான் கரெக்டாக இந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு தான் மசாலா அரைச்சிருக்கேன். அதனால எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுறலாம். அடுத்து ரெண்டு தக்காளி தக்காளி போட்டு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் புதினா மல்லித்தழை ரெண்டு சேர்த்து நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு, அடுத்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா அந்த மட்டனை இதில் சேர்த்துலாம். தண்ணி இல்லாமல் வெறும் மட்டன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ மசால் கூட சேர்த்து மட்டனை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா மற்றதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டன் வந்து இந்த மசாலா கூட சேர்த்து வதக்கியாச்சு. அடுத்ததாக அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக சம்பா அரிசியை ஒரு இருபது நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா கூட இந்த அரிசியை சேர்த்து கலந்துடலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி அரிசியும் மசாலாவையும் ஒன்றா கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த படியில் தண்ணி சேர்க்குறேன். இப்போ மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த மட்டன் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து ஒன்றே கால். இதில் ஒரு கால் கப் சேர்த்துருக்கேன். எதுக்காக அப்படின்னு இதில் ஒன்றே கால் சேர்த்தேன்னா, நான் ஒன்றே கால் படி சீரக சம்பா அரிசி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு கரெக்டாக ஒன்றே கால் படி தண்ணி சேர்த்துருக்கேன். அதுவும் மட்டன் வேக வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம மட்டன் வேக வைக்கிறப்போ உப்பு சேர்த்துருக்கோம், இருந்தாலும் பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சரியாக இருந்தால் சேர்க்க வேணாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு கால் லெமனை புழிஞ்சிக்கலாம். லைட்டாக தான் கொதிச்சிருக்கு, நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா மூடி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பித்து தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். உப்பு இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டுக்கணும். உப்பு பத்தலைன்னா அந்த டைமில் உப்பு போட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஒரு விசில் வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு ஹை ஃப்ளேம் வச்சு. இப்போ நல்லா சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சிம்மில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு வந்து சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சதுனால அஞ்சு நிமிஷத்தில் விசில் வராது. அதனால பரவாயில்ல, விசில் வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம், ஆஃப் பண்ணிடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம நல்லா ஸ்டீம் இறங்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான ஒரு mutton biryani குக்கரில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் தான் நம்ம பிரியாணி பண்ணுவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம குக்கரில் பண்ணியிருக்கோம். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்த ரெசிபி. அக்கா குக்கரில் எப்படி பிரியாணி பண்ணுறது நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுதான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. அதே சமயம் பார்த்திங்கன்னா அரிசி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பார்த்திங்களா. இந்த மாதிரி ஒரு விசில் விட்டு அடுத்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆயிரும். அருமையான mutton biryani ரெடி ஆயிடுச்சு.